Gobi Amma ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு வழியாக சாமானும் கொண்டாந்தாச்சு. நான் பிடிக்கிறேன்னா நீங்கள் ஓரமாக நில்லுங்கம்மா, நாங்கள் எடுத்துகிட்டு போய்க்கிறோம் அப்படின்ட்டாங்க. எனக்கு நிம்மதியாக போச்சு. அக்காடா உட்காந்துருக்கு நின்றுட்டு இருக்கிறேன்.
புது வீட்டுக்கு வந்தாச்சு. சாமானம் அங்கே பழைய வீட்டில் எடுத்தது புது வீட்டில் இறக்கிட்டு இருக்காங்க.
ஒவ்வொன்று ஒன்று அவங்களே கொண்டு போய் வச்சிடறாங்கன்னுங்கிறாங்க.
பாருங்க, ஒரு செகண்டு, ஒரே செகண்ட் கூட அவங்க நிற்கல, எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க.
அன்னைக்கு கூட எடுத்துட்டு போட தொடங்க.
இந்த கண்ணு மட்டும் தள்ளிக்கலாம்.
ஏமா?
ஆமாம் சாமி, படப்பட படப்படன்னு அரை மணி நேரத்தில் இறக்கிடுவாங்க பாரு.
ஆ
மாப்பிள இப்படி
சரிங்க, அவங்கள இறக்கிட்டு நான் போய் உள்ள போய் எங்கெங்கே வைக்கணும்னு சொல்லணும் இல்லைங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், பாரு அவங்க வேறு பேசுகிறாங்க.
அட இரு முருகா, நான் நடந்து வரணும்ன்ற.
இருங்க. இதுதான் மனச பையன் கிழவனை வந்துட்டு மனச பையன் வர முடியாதா?
காலில் அடிக்குதுல்ல. இது எந்த ரூம்ல போடுறதுங்க?
உள்ள அந்த பக்கம் ரூம். இந்த இப்போ யூபிஎஸ் வச்சிங்கல்ல, அதுக்கு நேர் அதுக்குள்ளே இருக்கிற ரூம்.
ஏன் சாமி,
எடுக்க முடியும் உள்ள போ.
ஏமா?
நான் உனக்கு கேட்கலான்னு நினச்சேன்.
ஆ
ஆமாம், கேட் எங்கே தங்க?
கேட்டா?
கேட் இல்லை இந்த வீட்டுக்கு. ஆனால் கேட்டு நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குதே.
எப்போ பார்த்தேன்?
நம்ம நீங்கள் வீடு பக்கம் வரும்போது இருந்ததில்ல கேட்டு.
கேட்டெல்லாம் இல்லைம்மா, இது வந்து கிராமம்.
ஆ
கிராமத்தில் பாரு, எதுக்கெல்லாம் வீட்டில் பாரு கேட் இருக்கான்னு பாரு.
ஆமாம், கேட்டு இல்லை.
இங்கே வர வழியில் எத்தனை வீடு கேட் இருந்துச்சு?
நிறைய வீட்டில் கேட்டே இல்லை.
கிராமத்து வீட்டுக்கு வந்தால் கேட்டெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஆனாலும் நம்மளும் வந்து அதுக்கு பழகிறதுக்கு கேட்டை வேணாங்க கழட்டுங்கன்ட்டேன், கழட்டிட்டாங்க.
சரி, கேட்டு வேண்டாம். சரி, யாராவது உள்ளே பூந்துட்டு என்ன பண்ணுறது?
இங்கெல்லாம் யாருமா கிராமத்தெல்லாம் அப்படித்தாம்மா, யாரும் எதுவும் வர மாட்டாங்க, எதுவும் நம்ம பண்ண மாட்டாங்க. நம்பிக்கை எல்லாம் நம்பிக்கை தான்.
சரி, இதெல்லாம் சொல்கிறேன். சரி, சாமி வெளியே ஓட மாட்டாங்களா?
ஆ போட்டேன்,
அவன் ஓடுனா இது புதிய இடமாச்சு, எங்கேயாவது போயிட்டா எங்கேயாவது சிக்கிட்டா யார் போய் கண்டுபிடிக்கிறது?
அவன் வந்தால் வரட்டேன்.
சாமி குட்டிய
அவன் தோட்டத்தில் இருக்கான், போய் ஏதாவது தோட்டத்திலே சாப்பிட்டு அங்கேயே இருந்துக்கிட்டு. தோட்டத்துக்காரெல்லாம்
தோட்டத்தில் அவனுக்கு இது நான்வெஜ் எல்லாம் போடுவாங்க தோட்டத்தில்.
எல்லாம் போட்டோம், எல்லாம் போட்டோம், எல்லாம் போட்டோம்.
எல்லாம் தோட்டத்துக்குள்ளே போனால் தோட்டத்துக்காரெல்லாம் பார்த்துருவாங்க. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா சொன்னோம்மா.
ஆ
கேட்டு வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கும் சின்ன சால்ட்டு வைக்கிறதுக்கும் வெளியே போயிருக்குது, வந்துடும் நாளைக்கு காலையில் வந்துடும். அது வரைக்கும் இன்றைக்கி ஒரு நாள் வந்து கேட் இல்லாமல் தான் இந்த வீடு.
ஆஹா, இது ஒரு புதிய இதாக இருக்குது.
ஆ புது எக்ஸ்பீரியன்ஸுங்க பாருங்க. இந்த வீட்டில் வந்து புது வீட்டுக்கு வந்திருக்கோம், கேட்டே இங்கே கிடையாது.
ஆமா சாமி.
இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கேட்டே இல்லாமல் நாங்கள் வந்து இருக்க போகிறோம்.
ஆ சரிப்பா, நாங்கள் இனிமேல் சாமான் உள்ள வைக்கல நேரத்துக்கு.
சரி ஓகேம்மா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? சரி ஓகே.
சரி, நாங்கள் அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. பாய்.